வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கப்பா.
இன்றைக்கி என்ன பாட்டு பாட போகிறீங்க? எதை பற்றி?
இன்னைக்கு ஒரு லவ் சாங்குப்பா.
எப்படி சுச்சுவேஷனு?
ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான்.
ஓகே.
அது வந்து அதை நினச்சி அவன் பாடுறான்.
அந்த பொண்ணை நினச்சி அவர் ஃபீல் பண்ணி பாடுறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஆரம்பிங்க, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாடுங்கண்ணா.
தங்க சிலையே நீதானே, என் தாமரை பூவே நீதானே, வெள்ளி சிலையே நீதானே, என் வெண்ணிலவே நீதானே, மல்லிகை மொட்டை நீதானே, என் மாதுளங்கனியே நீதானே, ஐம்பொன் சிலையே நீதானே, என் அழகு தேவதை நீதானே. அடி நீயே நீயே என்று என் இதயம் துடிக்குது, என் நேரம் உன் பேரை சொல்லுதடி. நீ பொய்யே பொய்யே என்று விலகி போகாதே, மனசார உன்னை விரும்புறண்டி. காலில சுத்துன பாம்ப போல உன்னை சுத்தி சுத்தி நான் வரேனடி. காலில சுத்துன பாம்ப போல உன்னை சுத்தி சுத்தி நான் வரேனடி. குழந்தைய சுமக்கிற தாய போல உன்னை என் நெஞ்சில் சுமந்து நிக்கிறனடி. குழந்தைய சுமக்கிற தாய போல உன்னை என் நெஞ்சில் சுமந்து நிக்கிறனடி. தங்க சிலையே நீதானே, என் தாமரை பூவே நீதானே, வெள்ளி சிலையே நீதானே, என் வெண்ணிலவே நீதானே. கல்யாண மாலை பட்டு சேலை கட்டிக்கிட்டு காலில மெட்டியிட்டு வரியடி. கல்யாண மாலை பட்டு சேலை கட்டிக்கிட்டு காலில மெட்டியிட்டு வரியடி. நீ அம்மி மிதிச்சு விட்டு அருந்ததி பார்த்து என் கைய பிடிச்சு நீ சுத்துறியடி. நீ அம்மி மிதிச்சு விட்டு அருந்ததி பார்த்து என் கைய பிடிச்சு நீ சுத்துறியடி. இத்தனையும் என் கனவில் வந்ததடி, என் சந்தோஷம் பால் போல பொங்குனதடி. இத்தனையும் என் கனவில் வந்ததடி, என் சந்தோஷம் பால் போல பொங்குனதடி. முழிச்சு எழுந்து நாய மாந்தண்டி, என் கண்ணு ரெண்டும் அடைமழை பொழியுதடி. தங்க சீலையே நீதானே, என் தாமரை பூவே நீதானே, வெள்ளி சீலையே நீதானே, என் வெண்ணிலவே நீதானே, மல்லிகை மொட்டே நீதானே, என் மாதுளங்கனியே நீதானே, ஐம்பொன் சிலையே நீதானே, என் அழகு தேவதை நீதானே.
ஓகேவா? முடிஞ்சுதா?
முடிஞ்சது.
ஓகே.